ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியில் இருந்த மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சியாகுதுங்க. இந்த பெயர்ச்சி சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, இந்த கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அதிலும் பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் இணைந்து உருவாகக்கூடிய இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் கேது பஞ்சமஸ்தானம் அப்படின்ற சிம்ம ராசியில அமர்றாங்க. சனி பகவான் வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கு. சூரியனால சனி பகவான் பாதிக்கப்படக்கூடிய நிலையும் ஏற்படுகிறது. குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் அமர்ந்திருக்கிறாங்க. புதன் அப்படின்னு சொன்னாலே பெருமாள் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது புதன் பகவானினுடைய ஆதிக்கம் சற்று நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன், சூரியன் மற்றும் புதன் ஆகிய கிரகங்களினுடைய சஞ்சாரம் கூட்டணியாகட்டும், செவ்வாய், புதன், சந்திரன் மற்றும் சூரியன் ஆகிய கிரகங்கள் வந்து thulam ராசியில ஒன்றாக வரக்கூடிய நிலையில அதிசக்தி அதிசக்தி வாய்ந்த சதுர்கிரக யோகம் வந்து உருவாகுகிறதுங்க. அதை அடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அறுபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அரிய கிரக சேர்க்கை ஒன்று நிகழப்பெறுகிறது. அதாவது புதன் மற்றும் குரு மற்றும் சுக்கிரன் கிரகங்களுக்கு இடையே நிகழக்கூடிய சந்திப்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இவ்வாறாக கிரகங்களால் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அல்லது சாதகமான நிலைகளை ஏற்படுத்த போகிறதா, நீங்க என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது, என்ன மாதிரியான விஷயங்கள் மோசமான விளைவை தரும் அப்படிங்கிறத பத்தின பல தகவலை தெரிஞ்சு பலன் பெற வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்க. இதன் காரணமா பலவிதமான உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்பிக்கை உங்கள் மேல அதிகம் வைக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. எது வந்தாலும் அதை சமாளிக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கையுடன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம பத்தாவது இடத்திலேயே சுக்கிரன் கேது அமர்ந்திருக்கிறதுனால அலுவலகத்துல இருக்கக்கூடிய பெண் ஊழியர்களிடம் மிகுந்த கவனமாக இருப்பது நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை மேல பிரச்சனைகள் தங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருப்பது அவசியமான ஒன்றுங்க. அது மட்டும் இல்லாம நண்பர்களால் துரோகங்கள் ஏற்படலாம். முதலீடுகள்ல சிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படலாம். பெரிய பயணங்கள் வைத்திருக்கீங்க அப்படின்னா அதை கொண்டு போய் சிக்க வைக்கக்கூடிய ஒரு நேரமா இருக்குங்க. அதான் அதனால வந்து நீங்க கொஞ்சம் பயணங்கள் போது உஷாரா இருக்க பாருங்க. பயணங்கள் மூலமா வந்து நிறைய இடைஞ்சல்கள், சிக்கல்களை வந்து எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதே நேரம் பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் வந்து அதி உஷாராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பணம் தொடர்பான விஷயத்துல வந்து ஏற்ற இறக்கங்கள் ஒருபுறம் இருக்க பெற்றாலும் இந்த காலத்துல பண வருவாய் அப்படிங்கிறது இருக்க செய்யும். அப்படிங்கிறதுனால பணம் வந்து செலவுகள் பண்ணக்கூடிய விஷயத்துல கொஞ்சம் உஷாரா இருங்க. முடிஞ்ச வரைக்கும் சேமிப்புல அதிக கவனத்தை செலுத்துங்க. அப்படி இல்லைன்னா சுபவிரய செலவுகளாக மாற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல வந்து உற்றார் உறவினர்கள் மத்தியில சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்படதாங்க செய்யும். ஒரு சில நேரங்கள்ல வந்து உறவினர்கள் மூலமாகவோ அல்லது நண்பர்கள் மூலமாகவோ உங்கள் மீது பொறாமை கொண்டு ஒரு கலகம் வந்து எழ ஆரம்பிக்கும். அதனால வந்து அந்த கலகம் கலகத்தினால வந்து சில பல பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மனஸ்தாபங்கள் ஏற்படலாம், மனவிரக்தி ஏற்படலாம், மனக்குழப்பம், பதட்டம் போன்றவை உருவாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமா இருக்க பாருங்க. நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான திட்டங்கள் வச்சிருக்கீங்க, உங்களுக்கு என்னென்னலாம் நல்லது நடக்குதோ அதை யார்கிட்டயும் பகிர்ந்துக்காம இருக்கிறது இந்த மாதிரியான பிரச்சனைகளை தவிர்க்க மிகப்பெரிய உதவியாகவே இருக்குங்க. ஏன்னா கிரகங்களினுடைய சஞ்சாரமாகட்டும், சதுர்கிரக யோகமாகட்டும், நவபஞ்ச யோகமாகட்டும் ரெண்டுமே தங்களுக்கு பார்த்தீங்கன்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தினாலும் பண விஷயத்துல ஓரளவுக்கு முன்னேற்றத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் வாழ்க்கை ரீதியான சில பல சிக்கல்களை எதிர்கொள்வீங்க. அதாவது கணவன் மனைவிக்கு இடையில சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது. குழந்தைகள் விஷயத்திலையும் அதிக கவனத்தை செலுத்த பாருங்க. பயணங்கள் போது உஷாரா இருக்க பாருங்க. அதே மாதிரி வந்து கல்வி ரீதியாக இருக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமாகவே இருக்கும். அரசு தொடர்பா ஏதேனும் வேலை முடியணும், அரசு தொடர்பா நீங்க எந்த விஷயத்தை கையில எடுத்தாலும் அதுல கொஞ்சம் இழுபறி இல்ல கால தாமதம் ஏற்படதாங்க செய்யும். அதை நினைச்சுலாம் நீங்க கவலைப்படாதீங்க. இப்போதைய காலகட்டத்துல எதை நீங்க எடுத்தாலும் அது கால தாமதம் தான் ஆகும். அதனால அதை நினைச்சு கவலைப்படவோ அதையே நினைச்சு சிந்திக்கவோ வேண்டாங்க. அடுத்து அடுத்து என்ன பண்ணணுமோ அதை நோக்கி பயணம் பண்ணுங்க. க உங்களுக்கு எல்லாமே கால தாமதமான அனைத்துமே உங்களுக்கு அதுவாகவே வந்து சாதகமா முடிவதற்குண்டான சூழ்நிலையை அடுத்த கிரக நிலைகள் வந்து உண்டாக்கிடும். அதனால எதிர்வர காலங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல நன்மையை ஏற்படுத்தினாலும் அடுத்து வரக்கூடிய ஒரு இருபத்தெட்டு நாட்கள் கொஞ்சம் உஷாரா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்துக்கொள்வது நல்லதுங்க. ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பாக ஒன்றுக்கு நூறு முறை ஆலோசிப்பதும் நல்லது.
அவர்களினுடைய தவறான முடிவுகளால் சமூகத்துல அந்தஸ்தையும் மதிப்பையும் இழக்கவும் நேரிடலாம். வாகனங்களை மிகவும் கவனமாக பயன்படுத்த வேண்டியது அவசியங்க. நீண்ட தூர பயணங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே நேரம் வாழ்க்கையில பல இன்னல்களையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். இது தங்களுடைய வாழ்க்கையில மிகவும் தீங்கு விளைவிக்கக்கூடிய மாற்றங்களையும் கொண்டு வரும். அதே சமயம் மிகவும் மோசமானதாகவும் சில விஷயங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் இழப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. நெருங்கிய ஒருவரால அவமதிப்பை சந்திக்கவும் நேரிடலாம். தங்களுடைய உடல் நலத்தை பற்றி நினைத்து அடிக்கடி மன அழுத்தத்திற்கு ஆளாகவும் நேரிடலாம். தொழில பெரும் இழப்பை சந்திக்கவும் நேரிடும். இது தங்களுடைய வாழ்க்கையில நிதி சிக்கல்களை அதிகரிக்கும். அடுத்து வரக்கூடிய இருபத்தெட்டு நாட்களுக்கு துரதிருஷ்டம் அவர்களை துரத்தி கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ள பாருங்க. சில கிரகங்களினுடைய மாற்றங்கள் சில வகைகள்ல உங்களுக்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தினாலும் சில கிரகங்களினுடைய மாற்றம் இணைவு அப்படிங்கிறது சில நேரங்கள்ல நல்ல பலன்களையும் எதிர்கொள்ள நேரிடும் அப்படின்னு சொல்லலாங்க. தற்போது மோசமான விளைவுகள் என்னென்ன விஷயங்களை ஏற்படுகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க. த இப்போ வந்து என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டா உங்களுக்கு சாதகமான நிலையை உருவாகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த நேரம் அப்படிங்கிறது வந்து எல்லா விஷயத்திலையுமே வந்து சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிச்சிடுவீங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் இந்த காலத்தில் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் வந்து கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நீண்ட நாட்களாக தங்களுக்கு இருந்து வந்து தொல்லை கொடுத்து வந்த பிரச்சனை வந்து எதிரிகளினுடைய தொல்லை வந்து பார்த்தீங்கன்னா இனி வரக்கூடிய நாட்களில் இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனைகளை எதிர்கொண்டாலும் முறையான ஆரோக்கிய பராமரிப்பின் காரணமாக பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே இந்த கால இறுதிக்குள்ள ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில கொஞ்சம் சுமை அதிகமாகத்தாங்க இருக்கும். மேலதிகாரிகளை சில நேரங்களில் சமாளிக்க முடியாத சூழ்நிலையும் உருவாகலாம். வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட நிறைய லாபத்தையும் பெறுவீங்க. பெருசா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதே சமயம் மாணவர்கள் கல்வியில கொஞ்சம் ஆர்வத்தை செலுத்த வேண்டியதாக இருக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலம் ஆன்மீக ரீதியாக நிறைய சந்தோஷங்கள் கிடைக்க பெறுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே நேரம் ஓரளவுக்கு உங்களுக்கு நற்பலன்கள் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்க பெறுகிறது. நீங்க முயற்சி செய்த வேலை, முயற்சி செய்யாத வேலை அப்படின்னு எல்லா வேலையுமே தங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கும். கவலை கொள்ள வேண்டிய அவசியம் பெரிய அளவில் கிடையாது. நிதிநிலை ஓரளவுக்கு சீராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதிகப்படியான நிதி நிலைமை வருவாய் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. அதே நேரம் குடும்பத்தில் வந்து ஓரளவிற்கு சந்தோஷத்திற்கு குறைவில்லாத ஒரு காலகட்டமாக இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். வேலையில வந்து கடின உழைப்பின் காரணமாக தங்களுடைய திறமை வெளிப்படுவதன் காரணமாக நல்ல பெயர் கிடைக்கப்பெறுவீங்க. உடன் வேலை செய்பவர்களால் ஓரளவுக்கு நல்லது நடக்குங்க. எதிரி தொல்லைகள் வந்து விலகும். வியாபாரத்துல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. சோம்பேறித்தனத்தோடு இருந்தா வியாபாரம் படுத்து விடுங்க. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்து கொள்ளுங்க. வீட்டை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த காலம் சில உடல் உபாதைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருக்க பாருங்க. சுறுசுறுப்பான ஒரு காலகட்டமாகவே இருக்கும். எப்படியாவது குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் அப்படின்னு போராடுவீங்க. நிதி நிலைமையை சரி செய்வீங்க. வாங்கிய கடனை எல்லாம் திருப்பி அடைக்கிறதுல ஆர்வமும் காட்டுவீங்க. மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் தேடி தேடி செய்வீங்க. நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல கொஞ்சம் அனுசரணை தேவைங்க. முன்கோபத்தை குறைத்து நடந்து கொண்டா பிரச்சனைகள் பெருசாக வராது. இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்துக் கொள்வதில் நீங்க கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். வியாபாரத்துல புதிய முதலீடுகள் செய்யும் போது கவனமாய் இருக்க பாருங்க. எதிர்பார்த்த லாபம் கிடைத்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது, பார்த்து கொள்ளுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. அதே நேரம் பெண்களுக்கு குடும்பத்துல சந்தோஷம் ஓரளவுக்கு இருக்கும். குடும்ப பிரச்சனைகளை சுலபமாக கையாண்டு சரி செய்து விடுவீங்க. ஒரு நிமிடம் கூட ஓய்வு கிடைக்காது. அவ்வளவு பிஸியா வேலை செய்ய ஆரம்பிச்சிடுவீங்க. வேலையிலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி கடந்த காலத்துல செய்த தவறுகளை வந்து இந்த காலத்துல திருத்திக் கொள்வீங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இறை வழிபாடு மன நிம்மதியை கொடுக்கும்.